கோவையில் வாகன தணிக்கையின் போது மதுபோதையில் போக்குவரத்து காவலருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கோவை ஆம்னி பேருந்து நிலையம் அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போலீசார் கல்வீரம்பாளையத்தைச் சேர்ந்த சுதர்ஷன் என்பவரின் இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்துள்ளனர். அப்போது காவலர்களிடம் கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சுதர்ஷன் தனக்கு முக்கிய பிரமுகர்களை தெரியும் என கூறி காவலர்களை மிரட்டினார்.
என்கிட்ட வீடியோ இருக்கு, நான் வீடியோ இருக்கு, வீடியோ காட்ட என்ன பண்ணுவீங்க? இந்த இடத்துல ரிசைன் பண்றீங்களா? இந்த இடத்துல ரிசைன் பண்றீங்களா? ரிசைன் பண்றீங்களா? தண்ணி அடிச்சுட்டு வருவேன், அடிச்சா வருவேன். அதுக்குரிய ஃபைன் போடுங்க, நான் பண்றேன். ஃபைன் போடுங்க, சார்ஜ் ஷீட் காமிங்க, எனக்கு ஃபைன் போடுங்க, நான் கோர்ட்ல கட்டிக்கிறேன். நீங்க யாரு? உங்க நீங்க ஜட்ஜா? எங்க பெரியப்பா ஜட்ஜு ஜேம் செவன்ல. நீங்க யாரு கேக்குறதுக்கு? உங்க பேர் என்ன? ஜேம் ரிச்சர்ட். டிவைஸ் பண்ண ரிச்சார்ஜ் பண்ணி கில்லு இருந்தா Facebookல இதுல போடுங்க. உண்மையான ஆம்பளை இருந்தா போடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
இதுகுறித்து தகவல் அறிந்த ரத்னகிரி காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபர் மதுபோதையில் இருந்தது தெரிய வந்தது. இதை அடுத்து போலீசார் எச்சரித்ததால் தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்து சுதர்ஷன் பேசிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வெளியானது.
உண்மையிலேயே வந்து அவங்க நைட்டும் பகலும் பாராமல் நிறையா உழைக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தகராறு பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது மிக தவறான ஒரு விஷயம். அவங்க பார்த்தீங்கன்னா அப்பார்ட் ஃப்ரம் ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஏன் அதை செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுட்டீங்கனாலே, ட்ரிங்க்ஸ் பண்ணீங்க அப்படின்னா எதுக்காக ட்ரிங்க்ஸ் பண்ணுறீங்க? வண்டி ஓட்டாதீங்க, பஸ் ஏறி போங்க, இது பண்ணுங்க. அப்போ ட்ரிங்க்ஸ் பண்ணினீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வண்டியில் போகும்போது அவங்க குடிக்க தான் செய்வாங்க. ஸோ அது வந்து அவங்களுடைய தலையாய கடமை. அதே மாதிரி எஸ்ஐ சார்கிட்ட வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் மனசார சத்தியமாக எதுவுமே பண்ணல. இந்த ஒரு டைம் வந்து நான் தவறு பண்ணிட்டேன்.
இந்நிலையில் அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தல், விபத்து ஏற்படுத்தும் விதமாக வாகனத்தை ஓட்டுதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து சுதர்சனை போலீசார் கைது செய்தனர்.